எல்லா ஆத்மாவும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மை விட்டு பிரிந்தே போவோம். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நாம் நிச்சயமா மரணிக்கக்கூடியவர்கள் தான். இந்த உலகம் நிரந்தரமானது. இன்றைக்கு இவர், நாளைக்கு நம்மளுடைய நிலைமை இதுதான். அதற்கு முன்னாடி நம்மளுடைய இந்த மரணத்து வாழ்க்கை, நம் மரணம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணுவோம்? ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் உலகம். எல்லாம் இருக்கு. நேற்று வரைக்கும் நம்மளோட பிரியாணி சாப்பிட்டவர், வியாழ வெள்ளிக்கிழமை எங்களோட விடுமுறையில் இருந்தவர், ஆனால் இன்னைக்கு நம்மோட இல்ல. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. அப்ப இந்த மரணம் என்ன நமக்கு இந்த படிப்பினை கொடுக்குதுன்னு சொன்னா, நாளை ஆகிரத்துடைய வாழ்க்கை நமக்கு நம்ம நல்ல வாழ்க்கை இந்த உலகத்துல நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். இன்னைக்கு அவருக்கு வச்ச உடனே என்ன, அவருக்கு முத கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன? மன் ரப்புக்க, யார் உன்னுடைய கடவுள், யார் உன்னை படைத்தவன் யார் என்று கேட்கப்படும். உன்னை ரப்பு யாரு? அந்த கேள்விக்கெல்லாம் நம்ம தயார். நம்ம நினைப்போம், என்ன நினைப்போம், இந்த உலகத்துல இருக்கிறோமே, ஆ நம்ம பதில் சொல்லான்னு. ஆனால் அந்த இறுதி நேரத்தில் வாய்க்க முடியாது. அதனால இதுதான் நம்மளுக்கு நிரந்தரமானது. இது ஒரு வாழ்க்கை. இத்தனை நாள் இருபது ஆண்டு, முப்பது ஆண்டு, அறுபது ஆண்டு, எழுபது ஆண்டு, எண்பது ஆண்டு வாழ்ந்தமே, அது உலகத்துடைய வாழ்க்கை, அது ஒரு வாழ்க்கை. அடுத்த வாழ்க்கை இது கபருடைய வாழ்க்கை. இங்கே நம்மளுடைய வாழ்க்கை சரியாக இங்கே வந்து சரியா இருந்துன்னு சொன்னா, வறுமை இறுதியான இருக்கக்கூடிய வாழ்க்கை, இறுதி வாழ்க்கை, அந்த வாழ்க்கை சுகபோகமா இருக்கும். அதற்காக நான் பாருங்க, நான் யாரோ நீங்க யாரோ, ஒரு மரணம் அடைந்து விட்டார் என்று சொல்லி ஓடி வந்து நம்ம வந்து அவர் துவாக்கா வந்தோமே, பெத்த பொண்ணு வந்து அவருடைய தீதார் பார்க்க முடிஞ்சுதா? இன்னைக்கு நம் கண் முன்னாடி அவங்களுக்காக தானே இவ்வளவு லேட்டு. துபாயில இருந்து சவுதியில இருந்து வராங்க பை வாக்கு, எல்லா நேரமும் முடிஞ்சது, மூஞ்சி பார்க்க முடியல. ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் தான். இதுதான் நம்மளோட வாழ்க்கையும். அப்படிதான் நம்ம உயிரோட இன்னைக்கு இருக்கிறோம், எல்லாமே இருக்கிறோம். நாளைக்கு நமக்கு நம்ம சொந்த நாட்டுக்கு போயிருவோமா, நம்ம புண்டாட்டி பிள்ளைங்களை போய் பார்ப்போமான்னு சொன்னா நிரந்தரமே கிடையாது. ஆகையால இந்த வாழ்க்கை, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிடைச்சது எப்படின்னு சொன்னா, நாளைக்கு அந்த சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கத்தில் வெற்றி அடையணும். இது வந்து இந்த உலகம் உங்களுக்கு காசு பணம் நன்மை தீமை எல்லாம் இங்கதான் நம்ம தீர்மானிக்கும். ஆனால் இறைவன் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, இபாதத்துல கூடுதல் சொல்றதோட கூட இருக்கக்கூடிய நட்பு உறவு அவங்களோட பேணி இருங்க, அவங்களுக்கு மட்டும் தீங்கு செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் நாம் கவனம் செலுத்தணும். இறைவனுக்கு பத்து சதவீதம் ஐந்து சதவீதம் தான் வணக்க வழிபாடு. பிற மனிதர்களோட பிற சகாக்களோட நாம் இணங்கி வாழ வேண்டும், ஒற்றுமையா வாழ வேண்டும், பிற மனிதரிடத்தில் நல்லிணக்கமாக வாழ வேண்டும். இதெல்லாம் நமக்கு என்ன செய்யும்? சொர்க்கத்துக்கு கொண்டு போகும். அதனால வரக்கூடிய அவர் தாவூத் பாய்க்காகவும் இன்னும் யாராவது கூட இறந்து போனவர்கள் அவர்களுக்காகவும் நம்மளுடைய வாழ்க்கைக்காகவும் நம்ம என்ன செய்யணும்? பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களா இருக்கணும். அது உண்மையான வாழ்க்கை. நம்மளுடைய வாழ்க்கை இந்த வாழ்க்கை கிடையாது. இங்க காரு பங்களா சுகுசா இருக்கிறோமே, நட்புகள் இருக்கிறோமே, சொந்தம் இருக்கமே, இதெல்லாம் கிடையாது. உண்மையான வாழ்க்கை நம்ம மறுமுடிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கை சரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அழியாத ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, துன்பம் இல்லாத வாழ்க்கை, மரணம் இல்லாத வாழ்க்கை, அந்த வாழ்க்கை நம்ம சுகபோகமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த இடத்தில் இறைவன் சொல்லக்கூடிய அனைத்து கட்டளைகளும் இறைவன் சொன்ன விதத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டும், நபிகள் நாயகம் சொன்ன விதத்தில் நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையிலே நாம சொகுசா இருக்கலாம். அதற்காக அவருக்காகவும் சரி நமக்காகவும் சரி நம்ம வந்திருக்கக்கூடிய நம்ம அனைவருக்காகவும் சில பிரார்த்தனை செய்யும். வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் நல்வழியில் பெற்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டு வழியிலே நம்மளுடைய வாழ்க்கையை மரணமும் வாழ்வும் இருபுறமும் நம்மளுக்கு என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ் வெற்றி தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்த வண்ணமாக கூடுதலாக அவருக்காக அவர் குடும்பத்துக்காக அவங்களோட குடும்பத்தில் அமைதி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பிரார்த்தனை செய்யுங்க. ஜஸக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பரக்கல்லாஹ்.